Hi friends, இன்றைக்கி நைன்டிஸ் கிட்ஸோட favourite கமருகட்டு தான் செய்ய போகிறோம். ஸோ இதை வந்து சின்ன வயசில் அம்மா கடையெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, அப்போ சாப்பிட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடைக்கல. ஸோ இன்றைக்கி நம்ம இதை வீட்டிலையே செய்ய போகிறோம். ஸோ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து நான் சேர்க்குறேன். வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் எடுத்து அதில் எல்லா பொருளையும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு அதே கப்பில் கால் கப் அளவுக்கு சர்க்கரை கரையிறதுக்காக நான் தண்ணி விட்டுருக்கேன். கால் கப் தண்ணியே சரியாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நாட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் நீங்கள் இப்போ வந்து சர்க்கரை ஓரளவு கரைஞ்சி வந்திருக்கு. இது வந்து நமக்கு முழுமையாக கரைஞ்சி வரணும். நம்ம நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நம்ம வெல்லமும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அரை கப் வெல்லம், அது கூடவே அரை கப் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கமருகட்டு நம்ம வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சுடுங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் லேசாக ஹீட் ஆனதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இன்னொரு டீஸ்பூன் கூட நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா உருகினதும் நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நெய் வந்து நல்லா மெல்ட் ஆனதும் அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும் பொழுது நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. தேங்காய் வந்து அந்த இருக்க அந்த ஈரப்பதம் வந்து போகணும். நல்லா ட்ரை ஆகி உதிரியாக கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து கலர் மாறி இருக்கு இல்லையா? இது போல் லைட்டாக கலர் மாறிட்டு நமக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆல்ரெடி நாட்டு சர்க்கரையே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. மண் தூசெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மண் தூசு இல்லாத நாட்டு சர்க்கரையாக எடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டே இருந்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து கெட்டியாகி வந்துடும். ஸோ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கைவிடாமல் இடை இடையில நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே விட்டுட்டோன்னா அடி பிடிச்சிரும். ஸோ நல்லா திக்காகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. இது போல் வந்து பொங்கி வரும். ஸோ பக்கத்துலேயே இருந்து நீங்கள் அதை கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா இந்த அளவு கொதிக்கும் பொழுது நீங்கள் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பவுடராக இருந்தாலும் நீங்கள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். நமக்கு இன்னுமே திக்காய் வரணும். ஸோ அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சுது அப்படின்னா நமக்கு நல்லா திக்காய் வந்துடும்.
நமக்கு நல்லா இந்த தண்ணிலாம் வற்றிட்டு நல்லா திக்கானால் தான் இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்ட முடியும். ஸோ அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டே இருங்க. இடையிடையே கலந்து விட்டுடுங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், இதுக்கு முன்னாடி தண்ணி நிறைய இருக்க மாதிரி இருந்துச்சு இல்லையா? இப்போ வந்து ஓரளவு நமக்கு தண்ணி வற்றி வந்திருக்கு. ஸோ இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கெட்டியாகி வந்திருக்கு இல்லையா? இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இன்னும் கொஞ்சம் நமக்கு கெட்டியாகி வரணும். ஸோ அப்போ தான் உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கும்.
இடையிடையே கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம கொதிக்கட்டோம்னு விட்டுட்டோம் அப்படின்னா கரிஞ்சு போயிடும். ஸோ கசப்புத்தன்மை வந்துடும். ஸோ அப்படியே இடையிடையே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்கான நம்ம வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே கடாயில் இருந்ததுன்னா நமக்கு சூடு ஆற வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ உருண்டை பிடிக்கிறதுக்கு சீக்கிரமாக வராது, ரொம்ப சூடாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வேறு ஒரு பாத்திரத்தில் நெய் தடவிட்டு இதை சேர்த்துக்கோங்க. அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ஆறிடும். அதே டைமில் நமக்கு வந்து சூடும் கொஞ்சம் குறைஞ்சி நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஓரளவு சூடு வந்து ஆறி இருக்குது. ஸோ நம்ம கையில் வந்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இதில் சின்ன சின்ன உருண்டைகளாக ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் இது போல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுலேயே வந்து இந்த ஸ்பூனில் வச்சு நீங்கள் இது போல் ரவுண்ட் ஷேப் பண்ணினீங்கன்னா கரெக்டாக வரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இது போல் கையில் நீங்கள் உருட்டுனீங்கன்னா சூப்பராக சின்ன சின்ன உருண்டைகளாக நமக்கு கிடச்சிரும். எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், ரொம்பவே ஈஸி தான். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம இதை பண்ணிடலாம். இது சூடு ஆற தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்றபடி ரொம்ப சீக்கிரமாக நம்ம பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இதே போல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வச்சு இது போல் எடுத்து நீங்கள் கையில் உருண்டை பிடிக்க சூடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இது போல் கரண்டிலேயே நீங்கள் லைட்டாக அப்படியே உருட்டி எடுத்திங்கன்னா அழகாக நமக்கு உருண்டை வரும். அதுக்கப்புறம் நீங்கள் இது போல் கையில் வச்சு உருட்டி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிடும் பொழுது எந்த டேஸ்ட் இருந்துச்சோ அதே டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நான் எல்லாமே வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், நமக்கு சூப்பரான நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் கமர்கட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நைன்டிஸ் கிட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா ஸோ உங்களோட ஃபேவரட் டிஷ் என்னங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதை ஒரு பவுலில் போட்டு மூடி போட்டு வச்சுக்கோங்க.
டைட்டாக மூடி போட்டு வைக்கக்கூடாது, சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும். ஸோ இதை வந்து கொஞ்சம் ஓப்பனில் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், சூப்பரான கமருகட்டு ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.